அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது Late Marriage, அதாவது காலம் கடந்து திருமணம் சில பேருக்கு ஆகுது. எதனால் காரணம், இந்த தாமத திருமணத்துக்கு காரணம் அப்படிங்கிற ஜோதிட ரீதியான கருத்துக்கள் என்னன்னு இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். பொதுவாக ஒன்றாம் இடம், ரெண்டாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இந்த இடங்களில் ஏதாவது பாவ கிரகங்கள் இருந்து அந்த பாவ கிரகத்தை குரு அல்லது புதன் அல்லது சுக்கிரன் இவர்களில் யாராவது ஒருத்தர் அந்த அந்த பாவங்களை பார்த்தா முப்பது வயதுக்கு மேல் தான் திருமணம் நடைபெறும். எப்படி? ஒன்றாம் இடம், ரெண்டாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடங்களில் பாவ கிரகங்கள் இருந்து அந்த பாவ கிரகங்களை குருவோ அல்லது சுக்கிரனோ அல்லது புரு புதனோ பார்த்தாருன்னா முப்பது வயதுக்கு மேலே தான் திருமணம் நடைபெறும். சனிக்கும் சந்திரனுக்கும் சம்பந்தம் இருந்தால் தாமத திருமணம் தான், முப்பதுக்கு மேலே தான். சனி ஏழாம் இடத்துல இருந்தாலும் அல்லது ஏழாம் பாவம் அல்லது ஏழாம் பாவாதிபதியை பார்த்தாலும் முப்பது முப்பது வயதுக்கு மேல் தான் திருமணம் நடைபெறும். இது பரிசோதனை நிறையா பார்த்தீங்கன்னா ஏழில் சனி இருந்தாலே தாமத திருமணம் தான் அப்படிங்கிறத கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ ஏழாம் அதிபதியை பார்த்தாலும் ஏழாம் பாவத்தை பார்த்தாலும் தாமத திருமணம் தான். சுக்கிரன் ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடங்களில் இருந்து சனியினால் பார்க்கப்பட்டாலும் கட்டாயம் தாமத திருமணம் தான். ஒன்றாம் இடத்துக்கும் ஏழாம் இடத்துக்கும் கிரக யுத்தம் ஏற்படுவது. சூரியன் சந்திரன் சனி சம்பந்தம் ராசி அம்சத்தில் ஏற்படுவது. சூரியனுக்கும் சந்திரனுக்கும் சனியோட சம்பந்தம் ராசி அம்சத்தில் ஏற்பட்டாலும் தாமத திருமணம் தான். ஐந்தாம் அதிபதி ஏழிலும் ஏழாம் அதிபதி ஐந்திலும் இருந்தாலும் கட்டாயம் தாமத திருமணம் தான் ஏற்படுகிறது. தாமத திருமணம் என்பது கிரக இணைவுகளை பொறுத்து தான் நடக்கிறதே தவிர அவர்களால் விரும்பி செய்து கொள்வது அல்ல. தாமத திருமணத்துக்கு பல காரணம் இருந்தாலும் பொதுவாக சொல்லப்படுவது புனர்பூசம் சனி சந்திரன் சேர்க்கைன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதை காட்டிலும் மற்ற விஷயங்கள் இருந்தாலும் தாமத திருமணம் தான் நடைபெறுகிறது. ஏழாம் இடத்தில் சனி இருந்தாலும் ஏழாம் அதிபதியை பார்த்தாலும் ஏழாம் பாவத்தை பார்த்தாலும் தாமத திருமணம் தான். சனி சுக்கிரனானவர் ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடங்களில் இருந்து சனியினால் பார்க்கப்பட்டாலும் தாமத திருமணம் தான். ஒன்றுக்கு ஒன்றாம் இடத்துக்கும் ஏழாம் இடத்துக்கும் கிரக யுத்தம் இருந்தாலும் தாமத திருமணம் தான். சூரியனுக்கும் சந்திரனுக்கும் சனியோட சம்பந்தம் ராசி அம்சத்தில் ஏற்பட்டாலும் தாமத திருமணம் தான். ஐந்தாம் அதிபதி ஏழிலும் ஏழாம் அதிபதி ஐந்திலும் இருந்தாலும் கட்டாயம் தாமத திருமணம் தான். தாமத திருமணம் தாமத திருமணத்துக்கு உண்டான கிரக இணைவுகள் தான் இந்த நான் சொன்ன இந்த கருத்துக்கள். இந்த கருத்துக்களில் எல்லாம் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏதாவது ஒன்று இருந்தாலும் கட்டாயம் தாமத திருமணம் தான் ஏற்படுகிறது. இவர்கள் தகுந்த முறையில் உரிய பரிகாரங்கள் செய்து கொண்டால் தாமத திருமணம் ரொம்ப தாமதமாகாமல் நடைபெறுவதை கண்கூடாக பார்க்கலாம். இதுக்கு என்னென்ன பரிகாரம் என்பது தனிப்பட்ட ஜாதகம்தான் தீர்மானிக்கும். நன்றி நேயர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு தலைப்பில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Jeyam Venugopall. நன்றி, வணக்கம். இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைக்கிங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. W W dot A S S T R O J V dot com என்ற இணையதளத்தின் மூலமாக எனது யூடியூப் பதிவுகளும் ஜோதிட பதிவுகளும் வந்து கொண்டிருக்கிறது. ஜோதிட தேடல் மிக்க மிக்கவர்கள் அந்த இணையதளத்தை சென்று பார்வையிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.